இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளே ஒரு 5 விஷயம் மிகப்பெரிய மாறுதல் செஞ்சுக்கிட்டால் இந்த ராசிக்கு ஒரு விதை போல் இருந்து அடுத்த வாழ்க்கை பயணம் தொடரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க. கண்டகச்சனி இருக்கா இல்லையா, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். இப்போ தான் லாபம் வரும், கடன்லேருந்து மீண்டு வருவேனா, குடும்ப ரீதியான பிரச்சனைகள்லேருந்து விடிவு காலம் என்ன, தொழிலா வேலையா, ஒரு குழப்பங்கள் தீர்வுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பயன்படும். ஒரு நல்ல காலம் பிறக்க ஒரு காலகட்டம் வந்திருக்கு. அது இந்த குறிப்பிட்ட காலகட்டம், அந்த ஜனவரி தொடங்குறதுக்குள்ள முதல்ல 5 விஷயங்கள் இருக்குது. அதில் மொத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் தன்னம்பிக்கையாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா உங்களுக்கு வருகின்ற ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது மனசோர்வாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது. ஜெயிக்க வேண்டியது, மாற்ற வேண்டியது உங்கள் மனசு மட்டும்தான். முதல்ல நிச்சயமாக முடியும். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி காலகட்டம் தாண்டி தாண்டி தான் வந்துட்டுருக்காங்க. ஏன்னால் உங்களுக்கு ஏற்பட்ட சூழ்நிலை எப்படி, முடியுமா முடியாதா, நம்பிட்டு தான் இருக்கோம், இறைவன் அருள் இருக்குன்னு நினைக்கிறோம், எவ்வளோ கடவுளை கும்பிடுறோம், ஏன் எங்களை காப்பாற்றுறது? உங்கள் 11ஆம் இடத்தில் குரு திருப்பி வருவார். இப்போ குரு இருக்கார், திருப்பி குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் வரும்பொழுது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். அப்போ பணம், பொருளாதார முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ராசிக்கு அங்கே ஒரு சில கடன் அவசரப்பட்டு கூட்டு வகையில் ஒரு சில ஏமாற்றம் அடைஞ்சிருக்கும். நம்பி நம்பி ஏமாந்தோர் அப்படின்னு சொல்லலாம். இவ்வளோ நம்பினேன், அவ்வளோ இது பண்ணேன், தெரிஞ்சே விட்டு கொடுத்தாங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சு வேணால் விட்டு கொடுப்பாங்க தவிர தெரியாமல் ஏமாற மாட்டாங்க. சரி போட்டோம், பரவாயில்ல, போட்டுச்சு போட்டோன்னு. VJ AARTHI VLOGS நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் முடியறதுக்குள்ளே ஒரு 5 விஷயம் மிகப்பெரிய மாறுதல் செஞ்சுக்கிட்டால் இந்த ராசிக்கு ஒரு விதை போல் இருந்து அடுத்த வாழ்க்கை பயணம் தொடரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குங்க. கண்டகச்சனி இருக்கா இல்லையா, இதுக்கு ஒரு முடிவு தெரிஞ்சிடும். இப்போ தான் லாபம் வரும், கடன்லேருந்து மீண்டு வருவேனா, குடும்ப ரீதியான பிரச்சனைகள்லேருந்து விடிவு காலம் என்ன, தொழிலா வேலையா, ஒரு குழப்பங்கள் தீர்வுக்கு இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். குறிப்பாக பெண்கள் சம்மந்தப்பட்ட பார்த்திங்கன்னா புது முடிவுகள், வேலை மாறலாமா, இல்லை குடும்ப வாழ்க்கைக்காக வேறு வேலையை ரிஸ்க் எடுக்கலாமா, பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாமா, இது மாதிரிலாம் பாயிண்ட் இருக்குன்னு பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல காலம் பிறக்க ஒரு காலகட்டம் வந்திருக்கு. அது இந்த குறிப்பிட்ட காலகட்டம், அந்த ஜனவரி தொடங்குறதுக்குள்ள முதல்ல 5 விஷயங்கள் இருக்குது. அதில் மொத்த விஷயம் என்னென்னா, நீங்கள் தன்னம்பிக்கையாக செயல்பட வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா உங்களுக்கு வருகின்ற ஆப்பர்ச்சுனிட்டி வரும் பொழுது மனசோர்வாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாமல் போயிடும். நீங்கள் ஜெயிக்க வேண்டியது, மாற்ற வேண்டியது உங்கள் மனசு மட்டும்தான். முதல்ல நிச்சயமாக முடியும். எல்லாத்துக்கும் இந்த மாதிரி காலகட்டம் தாண்டி தாண்டி தான் வந்துட்டுருக்காங்க. ஏன்னால் உங்களுக்கு ஏற்பட்ட சூழ்நிலை எப்படி, முடியுமா முடியாதா, நம்பிட்டு தான் இருக்கோம், இறைவன் அருள் இருக்குன்னு நினைக்கிறோம், எவ்வளோ கடவுளை கும்பிடுறோம், ஏன் எங்களை காப்பாற்றலை?
அதாவது சட்டத்தை அரசியல்வாதிகள் தான் ஈற்றாங்க. அந்த ஈற்றிய சட்டத்தை வச்சு அரசியல் தண்டிக்கலாம். அது மாதிரி கிரகங்கள் இறைவனால் படிக்கப்பட்டது. அந்த இறைவனும் அந்த கிரகங்கள் கட்டுப்பட்டது தான். உங்கள் ராசிக்கு 7ல் சனி பகவான் இருந்து அதற்கு குரு பார்வை இருக்கின்ற காலகட்டத்தில் வேகப்படுத்திக்கணும். குரு பலம் பார்வையோ குறையும் போலும் காலகட்டத்தில் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆயிரும். முதல்ல உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயம் பாசிட்டிவ் எனர்ஜி. ரெண்டாவது, பொருளாதார ரீதியாக நிச்சயமாக குடும்ப ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு மிகப்பெரிய மாறுதல் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும் காலகட்டம் இருக்குது. நீங்கள் யாருக்காவது பணம் கொடுக்க வேண்டியது அந்த மாதிரி இருந்தால் பொறுமையாக நிறுத்தி நிதானமாக எக்ஸ்பிளைன் பண்ணி சிறு தொகை கொடுங்கள். உங்களுக்கு பணம் ரீதியாக எந்த தொந்தரவும் வர வாய்ப்பில்லை. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா குடும்ப ரீதியாக சின்ன சின்ன பிரிவுகள் ஏற்பட்டிருக்கு. சொந்த பந்தங்கள் சப்போர்ட் இல்லை. இதுதான் பிரிந்தவர்களை சேர்க்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஒரு குளூ போட்டு ஓட்டுற மாதிரி, ஃபெவிகால் போட்டு ஓட்டுற மாதிரி. அப்போ தெரிந்து தெரியாமல் ஏதோ நடந்திருந்தால் அவங்களுக்கு ரீயூனியன் ஆக இது ஒரு வாய்ப்பான காலகட்டங்க. மூன்றாவது முக்கியமான விஷயங்கள், நிறைய பேர்த்துக்கு சொத்து சுகங்கள் இருக்கா இல்லையா, அவசரப்பட்டு விற்றுட்டோம், கஷ்ட காலத்துக்கு விற்றோம், இன்றைக்கி ரேட்டு என்ன, நகையை கொடுத்தோம் இன்றைக்கி ரேட்டு என்னன்னு ஒரு வருத்தத்தில் இருக்கீங்க. முதல்ல முடிந்தது முடிந்து விட்டன, அடுத்த ஆகாத பார்ப்போம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு நல்ல காலம் வேணாம். இடம், வீடு, வண்டி, வாகனம், சொத்து சுகங்கள் சேர்க்க ஒரு காலகட்டம் வருது. ஆனால் உழைப்பால் மட்டும்தான் தவிர ஷார்ட்கட்டில் கிடையாது. நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, நான் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணட்டுமா? ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட் வேறு, ட்ரேடிங் வேறு. இன்வெஸ்ட்மெண்ட் நான் நிறைய பேருக்கு ஓகேன்னு இருக்கேன். ட்ரேடிங் நான் கொடுக்கறது இல்லை. ஏன்னா அது எல்லாத்துக்கும் பலிக்கிறதில்லை. ஒரு 5-6 பேர்த்துக்கு ஜாதகம் நான் 10 பேர்த்து பார்க்குறேன்னா அதில் ஒருத்தர் தான் நல்லாயிருக்கு, மற்றது அந்த அம்சம் இல்லை. இல்லைன்னா ஏன் போயிட்டு கடைசியில் இதாக தான் இருக்குது. அப்போ உழைப்பால் உயரும் ராசி இந்த கன்னிராசிங்க. அறிவால் உயரும் ராசி. அக்கௌண்ட்டு, ஆடிட்ரு இது எல்லாத்தையும் டச்சாக இருக்கும். பொதுவாக ஒரு குறிப்பிட்ட செக்டர் இருக்குது. ரியல் எஸ்டேட் சூப்பராக இருக்குது. பேங்கிங் செக்டர் டெவலப் ஆக போகிறீங்க. கலைத்துறையினருக்கு அதிக ஆர்வம், அதிக வருமானங்கள், சூழ்நிலைகள் வந்தாச்சு. பிஸ்னஸில் பார்த்து வீழ்ந்த பிஸ்னஸை மீண்டு கொண்டு வர வாய்ப்பு, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் பண்ணிக்காங்க. குறிப்பாக சார் திருமணம் சம்மந்தப்பட்டதில் ரொம்ப தடையாயிட்டே இருக்குது, திருமணம் இருக்கா இல்லையான்னு. பொதுவாக 7ல் இருக்கிற சனி பகவான் என்னென்னா தடை அப்படின்னு சொல்கிறத விட தாமதம் தான் சொல்லணும். அவரே 5ஆம் அதிபதி. நிறைய பேர்த்துக்கு லவ் மேரேஜ் ஏற்பட்ட வாய்ப்பு இருக்குது. சொந்தத்தில் திருமணம் ஆகிறதுக்கு சனி பகவான் தான் உதவி பண்ண போகிறாரு. சனி பகவான்கிறது நீ அனுபவிச்சாகணும்னு விதி, கல்யாணம் பண்ணணும்னு விதி இருந்தால் அவர் நடத்தி கொடுத்துருவார். கூட்டு வகையில் சேர்னா நிச்சயமாக கொடுத்துருவார். இந்த நேரத்தில் திருமணம் என்ற ஒரு உறவு கிடைக்கிற மாதிரி இருக்குது. பிரிந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதோட முக்கியமாக இந்த வயசு வித்தியாசம் இதெல்லாம் இந்த ராசி இந்த கல்யாணம் பண்ணால் நரை முடியுடன் மேடையில் அமருவீங்க. ஸ்டேஜில் உட்காரும்போது 2-3 வெள்ளை முடி இருக்கும், ஆண் பெண் யாராக இருந்தாலும். இதுதான் இந்த காலகட்டம். சரி, இப்போ முக்கிய ஒரு சில பகுதிகள் பாயிண்ட்டுக்கு சொல்லிட்டு போகிறேன். பொதுவாக மாணவர்கள் நல்லா படிக்கலாம். 10th +2 படிக்கிறவங்களுக்கு நல்லா மார்க் வர மாதிரி இருக்குது. காலேஜ் நல்ல நல்ல காலேஜ் கிடைக்கிற வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக நல்ல வாய்ப்பாக இருக்கும். ஒரு குரு பகவான் தட்சிணாமூர்த்தி வழிபாடுகள் உங்களை சிறப்பை சேர்க்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வாய்ப்பு இருந்தால் யானை உள்ள கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இது சுச்சமம். யாரெல்லாம் சார் பிஸ்னஸாக வேலையா அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும் பெண்கள் நிறைய பேர்த்துக்கு. பொதுவாக பிஸ்னஸ் வேலை சம்மந்தப்பட்ட இரண்டுமே இந்த ராசிக்கு நல்லபடியாக இருக்கிறது. இதுவாக அதுவாக டிசிஷன் எடுக்க உங்கள் லக்ன ரீதியாக முடிவெடுக்கணும். லக்ன ரீதியாக பார்க்கும்போது தான் என்ன சொல்லுவோம்னா, இந்த குறிப்பிட்ட தசாபுத்தி வரைக்கும் நல்லாயிருக்கு, பிஸ்னஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு எது பண்ணாலும் செட் ஆகாமல் இருக்கும். அப்போ நேராக வலுப்படுத்த வேண்டியது 6ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ இல்லை, 2ஆம் அதிபதி. வாக்கு, பேச்சு, செயல், 2ஆம் இடம் தான் வருமானம், அங்கே ஸ்ட்ராங் பண்ணணும். 2ஆம் இடம் கெட்டு 11ஆம் இடம் கெட்டவனுக்கு வருமானம் இல்லை, தலைகளாக குதிப்பாங்க. அப்போ 2 11 ஏதோ ஒன்றாவது இருக்கணுங்க. பண வரவு ஸ்தானம் இருக்குது 2 5 8 11. இந்த 5 8ங்கிறது அது வேறு வகையில் வரும். 5னா உழைக்காத வருமானம், 8ன்னா டௌரி வகையில் அது மாதிரி வரலாம். 2 11 எப்போவுமே ஸ்ட்ராங் படுத்திங்கன்னா கௌரவம், அந்தஸ்து எல்லா வகையிலும் வந்துருங்க. அதை பற்றி பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிற புக்கு அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்துங்க. ஒரு ஜோதிடர், ஒவ்வொரு குடும்பத்தில் ஒரு ஜோதிடராக இந்த ஒளிவகை அமைஞ்சிருக்கு. இப்போ முக்கியமாக பார்த்தீங்கன்னா சார், உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி அவரே இந்த காலகட்டத்தில் 3 மற்றும் 4க்கு பயணிச்சிட்ருக்கார். பூர்வீகம், பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டிய காலகட்டம். ஏன்னா செவ்வாய் என்ற ஒரு பகவான் தான் இப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போ உங்கள் ராசிக்கு 9ஆம் சுக்கிரன் நல்ல காலத்தில் பயணிக்கிறார். அப்போ தந்தை, தந்தை வழி உறவு, தொலைதூர பயணங்கள் அனுகூலமாக இருக்கிறது. வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்டது மாறுதலுக்கு சரியான காலகட்டமாக இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் தான் புது புது முயற்சிகள், புதுசாக கற்றுக்கிறது நடக்கும். கஷ்டம் இருக்குது, ஆனால் அது கடைசியில் நல்லா இருக்கும். அதாவது கசப்பு மருந்து சாப்பிட்றீங்க, கடைசியில் உடல் க்யூர் ஆகிற மாதிரி இருக்குது. இந்த ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி இயற்கையாகவே உங்கள் ராசியில் இருக்கார். உங்களுக்கு உங்கள் 11ஆம் இடத்தில் குரு திருப்பி வருவார். இப்போ குரு இருக்கார், திருப்பி குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் வரும்பொழுது மிகப்பெரிய யோகமாக இருக்கும். அப்போ பணம், பொருளாதார முயற்சிகள் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ராசிக்கு அங்கே ஒரு சில கடன் அவசரப்பட்டு கூட்டு வகையில் ஒரு சில ஏமாற்றம் அடைஞ்சிருக்கும். நம்பி நம்பி ஏமாந்தோர் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ நம்பினேன், அவ்வளோ இது பண்ணேன், தெரிஞ்சே விட்டு கொடுத்தாங்க. இந்த கன்னி ராசிக்காரங்க தெரிஞ்சு வேணால் விட்டு கொடுப்பாங்க தவிர தெரியாமல் ஏமாற மாட்டாங்க. சரி போட்டோம், பரவாயில்ல, போட்டுச்சு போட்டோன்னு. ரைட். உங்கள் ராசிக்கு இந்த குழந்தை சம்மந்தப்பட்டது ட்ரீட்மெண்ட்டுக்கு சரியான காலகட்டமாக இருக்கிறது. குழந்தை இல்லாதவங்களை முயற்சி பண்ணுங்கள். இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடச்சிரும். அதை விட உடல் நோய் சம்பந்தப்பட்டது யாருக்கெல்லாம் இருந்து சரியாகுமா ஆகாதா, குடல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள், இது மாதிரி குடல் வயிறு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும். ஒரு வயதானவங்களுக்கெல்லாம் இப்போ என்னென்னா, சார் எங்களுக்கெல்லாம் என்ன பலாபலன்கள் இருக்கும் அப்படின்னு, பொதுவாக உங்களுக்கு ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட்டு உண்டு. உங்களுக்கு ஆன்மீக சுற்றுலா, ஏன்னா 5க்கு 7 வந்தால் நீர்நிலைகள், புனித நீராடுதல் உண்டு. பொதுவாக இந்த ராசிக்கு காசி, ராமேஸ்வரம், தென்காசி இந்த மாதிரி முக்கிய ஸ்தலத்துக்கு சென்று வர வாய்ப்புண்டு. இந்த ராசி சார் எல்லாமே எங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும், எந்த தொந்தரவும் வராமல் இருக்கணும், ஏதோ ஒரு பரிகாரம் சொல்லுங்கள், ஒரே ஒரு பரிகாரம் அப்படின்னா இந்த ராசிக்கு பெருமாளை கெட்டியாக பிடிச்சிக்கோங்க. இன்றைய காலகட்டங்கள் பெருமாள் வழிபாடு, துளசிக்கு நீர் தீர்த்தம் ஊற்றுவது, இதெல்லாம் இந்த ராசியை வலுப்படுத்திடும். இந்த ராசியை நான் எப்படின்னா புதன்கிழமை அன்னைக்கு நல்லா கவனிக்கணும், புதன்கிழமை அன்னைக்கு அஷ்டலக்ஷ்மி வழிபாடு செய்ய செய்ய எதிர்பார்ப்பை நினைத்த அனைத்து காரியம் சக்ஸஸ் ஆயிருங்க. சூட்சம் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.